அனைவருக்கும் வணக்கம். இது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 1, இயல் 1. இயல் 1லிருந்து துணைப்பாடம் என்ன சத்தம், இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன சத்தம், இது ஒரு துணைப்பாட கதை. கதையை பார்க்கலாம். இந்த கதையை நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லிடுறேன். கதையை சொன்னதுக்கு அப்புறமா இதில் இருக்கிற வினாக்களை நம்ம பார்க்கலாம். செழியன் வந்து காட்டினுடைய அழகை வந்து ரசிச்சிட்டு இருந்தான். அவன் அமர்ந்திருந்த மரத்தின் மேலே வந்து குரங்குகள் எல்லாம் அலப்பும் சத்தம் வந்து அவனுக்கு கேட்டது. அணில்கள் வந்து ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருந்தது. குயில் ஒன்று வந்து குக்கு அப்படின்னு கூவியது. அந்த குயிலுடைய ஓசை வந்து செழியனுடைய காதுக்கு, செவினா காது, காதுக்கு ரொம்ப இனிமையா இருந்தது. தொலைவில் வந்து எங்கோ ஒரு சிங்கம் வந்து முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதுமே காடே ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. பறவைகள் வந்து இறக்கைகளை அடிச்சுட்டு படபடன்னு அடிச்சுட்டு அங்கும் இங்கும் பறந்தது. யானை வந்து பிளிரியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளையும் செடியினுடைய மறைவுல போய் ஓடி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. மயில் வந்து அகவியது, பாம்பு தனது புற்றிலிருந்து வெளியே வந்து சீறியது, குதிரை கனைத்தது. இவற்றையெல்லாம் கேட்ட செழியனுக்கு ரொம்ப பயம் வந்துச்சு. அவனுடைய நாக்கும் வறண்டு போச்சு. செழியன் வந்து திடுக்கிட்டு கண் விழிச்சு பார்க்கறான். இதுவரை நடந்ததெல்லாம் கனவா அப்படின்னு தன் மனதுக்குள்ளேயே கேட்டுக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு அந்த பயம் வந்து சற்று குறைஞ்சது. கனவுல கண்ட அந்த காட்டை நினைச்சு வியப்படைகிறான் செழியன். எழுந்ததும் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற தோட்டத்துக்கு போனான். காலை நேரத்துல வழக்கம் போல வந்து தோட்டம் ரொம்ப அழகா இருந்தது. பூச்செடிகள் எல்லாம் பூத்திருந்தது. வண்டினுடைய முரளும் ஓசையும் அவனுக்கு கேட்டது. காகம் ஒன்று கா கா அப்படின்னு கரைஞ்சது. கூரையின் மேல், அதாவது வீட்டு கூரையின் மேல் இருந்த சேவல் ஒன்று கொக்கரக்கோ அப்படின்ற கூவுற ஓசையும் கேட்டது. தென்னை மரத்துல இருந்த பூனை சீரும் ஓசையும் நாய் குரைக்கும் ஓசையும் கேட்டது. கனவுல காட்டுக்குள்ள கேட்ட ஓசையும் தோட்டத்துல இப்ப அவன் கேட்கிற ஓசைக்கும் உள்ள வேறுபாட்டை எண்ணி பார்த்தான். கனவுல கண்டது அச்சத்தையும், அதாவது பயத்தையும், தோட்டத்துல கண்டது அவனுக்கு மகிழ்ச்சியையும் அவனுக்கு கொடுத்தது. இதுதான் வந்து அவன் கண்ட கனவு பத்தின ஒரு கதை. இப்ப இதுல இருந்து என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மதிப்பீடு. முதல் கேள்வி, செழியன் கண்ட கனவில் என்னென்ன ஒலிகளை கேட்டான்? இதுதான் முதல் கேள்வி. அதற்குண்டான பதிலை பார்க்கலாம். குரங்கு அலப்பும் ஓசை, குயில் குக்கு என கூவும் ஓசை, சிங்கம் முழங்கும் ஓசை, பறவைகள் இறக்கைகளை படபடவென அடிக்கும் சத்தம், யானையின் பிளிரல், ஆந்தையின் அலறல், மயிலின் அகவல், பாம்பின் சீறல், குதிரையின் கனைத்தல் ஆகிய ஒலிகளை செழியன் கனவில் கேட்டான். இரண்டாவது கேள்வி, கனவில் சிங்கம் முழங்கிய சத்தம் கேட்டு நடந்தவை யாவை? இரண்டாவது கேள்விக்கான பதில், கனவில் சிங்கம் முழங்கிய சத்தம் கேட்டு காடே பரபரப்பானது. பறவைகள் அங்கும் இங்கும் பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளை ஓடியது, மயில் அகவியது, பாம்பு சீறியது, குதிரை கனைத்தது. அடுத்தது ஆள வந்து சிந்தனை வினா. செழியன் கனவில் காட்டிற்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் என்னவெல்லாம் பார்த்திருப்பான்?
பதில பார்க்கலாம். செழியன் கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் கடற்கரை மணல், பெரிய கப்பல், மீன்கள், அதாவது திமிங்கலம் போன்ற பெரிய மீன்கள், நட்சத்திர மீன்கள், ஆமை, நண்டுகள், சிப்பிகள், கடற்குதிரைகள் ஆகியவற்றை பார்த்திருப்பான். அடுத்தது என்ன சத்தம் என்ற தலைப்பில் உனக்கு பிடித்த நிகழ்வு எது, ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. எனக்கு காலை நேரத்தில் வழக்கம் போல் தோட்டம் அழகாக இருந்தது. பூச்செடிகளில் பூக்கள் பூத்திருந்தன. வண்டுகள் முரளும் ஓசை கேட்டது. இந்த வரிகள் இல்லைன்னா இந்த நிகழ்வு எனக்கு பிடிக்கும். ஏனெனில், ஏன் கேட்குறாங்க, அதனால ஏனெனில் தோட்டம் அமைத்தல், பூச்செடிகள் வளர்த்தல் எனக்கு பிடிக்கும், அதனால இந்த நிகழ்வு பிடிக்கும் அப்படின்னு எழுதியிருக்கோம். இக்கதையில் நிகழ்வுகள் அல்லது முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? அப்போ நான் இது என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க முடிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனவில் காட்டுக்குள் கேட்ட ஓசைகளும் தோட்டத்தில் கேட்கும் ஓசைகளும் உள்ள வேறுபாட்டினை எண்ணி பார்த்தான். கனவில் கண்டது அச்சத்தையும் தோட்டத்தில் கண்டது மகிழ்ச்சியும் அவனுக்கு கொடுத்தன அப்படின்னு இருக்கு கடைசியா. அது கூடவே நான் என்ன சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, செழியன் தன் அனுபவங்களை, அனுபவம்னா கனவில் கண்டது நேர்ல பார்த்ததை, தன் நண்பர்களோடு பகிரப்போகும் ஆவலுடன் பள்ளிக்கு கிளம்பி சென்றான். இந்த மாதிரி முடிக்கலாம். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு கனவு. அடுத்து கையெழுத்து பயிற்சி. இந்த கதையிலிருந்து ஏதாவது இரண்டு தொடர்களை பார்த்து அந்த இடைவெளி விட்டு நிறுத்தக்குறியோட தெளிவாக எழுத சொல்றாங்க. காகம் ஒன்று கா கா என்று கரைந்தது. கூரையின் மேலிருந்து சேவல் ஒன்று கொக்கரக்கோ என்று கூவும் ஓசை கேட்டது. கற்கண்டு மரபு சொற்கள். அதாவது மரபு சொற்கள் அப்படின்றது என்னன்னா, நம் முன்னோர் எந்த பொருளை எச்சொல்லால எப்படி அவங்க அழைச்சாங்களோ அதை நம்ம அப்படியே சொல்றது தான் மரபு. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது மரபு. இந்த மரபு இங்க ஒலி மரபு, இளமை பெயர் மரபு, வினை மரபு அப்படின்னு மூன்று விதமா இருக்கு. ஒலி மரபு அப்படின்றது விலங்குகள், பறவைகளுடைய அந்த சத்தங்கள். குரங்கு அலப்பும், யானை பிளிரும், மயில் அகவும், புலி உருமும், நாய் குரைக்கும், குயில் கூவும், ஆந்தை அலறும், பாம்பு சீரும், சிங்கம் முழங்கும். இதெல்லாம் ஒலி மரபு சொற்கள். இளமை பெயர் ஆட்டுக்குட்டி, கோழிக்குஞ்சு, குதிரைக்குட்டி, குரங்குக்குட்டி, மான்கன்று, யானைக்கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரள், கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை. இதெல்லாம் இளமை மரபு சொற்கள். அடுத்து வினை மரபு சொற்கள். அம்பு எய்தார், ஆடை நெய்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினாள், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றால், பால் பருகினாள். இது எல்லாமே வினை மரபு சொற்கள். அடுத்தது மரபு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை அமைக்க சொல்றாங்க. ஆட்டுக்குட்டியை ஆட்டுப்பட்டியில் கட்டினார், சிலந்தி வலை பின்னியது, மயில் அகவியது, குயில் கூவியது. இந்த மாதிரி இந்த மரபு சொற்களை வைத்து நம்ம தொடர்களை உருவாக்குறோம்.
அடுத்தது மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்லுவது மரபு. யானை பிளிரும், ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபு. புலியின் இளமை பெயர் புலிப்பரள். பூ பறித்தாள் என்பது வினை மரபு. உரிய மரபு சொற்களை எடுத்து எழுதுறோம். நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. ஆடு தன்னுடைய குட்டியை தேடியது. தாகத்திற்கு தண்ணீர் குடித்தான். புலி குரங்கை பார்த்து உருமியது. எப்படி சொல்லலாம் தெரிந்து எழுதுவோம். இங்க எப்படி சொல்லலாம்னு படத்தோட நமக்கு இங்க விளக்கியிருக்காங்க. இதை வைத்து நம்ம கீழே இருக்கிற விடுபட்டதை நம்ம எழுதுறோம். இங்க கரிகாலன் சோறு உண்டான், மலர் மாத்திரை விழுங்கினாள், ஆல்வின் முறுக்கு தின்றான், ஜெரினா பால் பருகினாள். அடுத்தது கீழே படத்தின் பெயருடன் ஒளிமரபு சொற்களை இணைத்து எழுதுக. அந்த படத்தோட அதனுடைய ஒளிமரபு சொற்களை சேர்த்து எழுதுறோம். இது சேவல், சேவல் கூவும், காகம் கரையும், நாய் குரைக்கும், வண்டு முரளும். அதே மாதிரி வினாக்களுக்கு விடையளிக்க ஏதேனும் 5 மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. அதனுடைய விடையை பார்க்கலாம். இந்த கேள்விக்கான பதில், அதிகாலையில் சேவல் கூவியது, காகம் கா கா என கரைந்தது, கீரிப்பிள்ளை ஓடியது, அவன் அம்பு எய்தான், குழந்தைகள் முறுக்கு தின்றனர். பின்வர பாடப்பகுதியை படிச்சுட்டு இங்க வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். செழியன் காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அவன் அமர்ந்திருந்த மரத்தின் மேலிருந்து குரங்குகள் அலப்பும் அலப்பறை ஓசை அவனுக்கு கேட்டது. அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. குயில் ஒன்று குக்கூ என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. இப்போ இதுல என்ன கேள்விகள் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். பெயர் சொற்கள். இந்த பத்தியில் இருக்கிற பெயர் சொற்கள் செழியன், காடு, குரங்குகள், மரம், அணில்கள், குயில். அடுத்து வினை சொற்கள். அலப்பும், கேட்டது, ஓடி, விளையாடின, கூவியது, இதெல்லாம் வினை சொற்கள். அந்த செயலை குறிப்பது வினை சொற்கள். அடுத்து ஒருமை சொற்கள். ஒருமை செழியன், அவன், மரம், குயில், காடு, அதெல்லாம் ஒருமை. பன்மை நிறைய இருக்கிறது பன்மை. குரங்குகள், அணில்கள்லாம் பன்மை சொற்கள். அடுத்து கீழே என்ன கேட்டிருக்குன்னா உயர்திணை. உயர்திணை அப்படின்றது மனிதர்கள் தான் உயர்திணை. அப்போ அது செழியன். அக்ரிணை, மனிதன் அல்லாதது எல்லாமே அக்ரிணை தான். மரம், அணில்கள், குரங்குகள், குயில், இது எல்லாமே அக்ரிணை சொற்கள். கீழ்காணும் தொடர்களுக்கு பொருத்தமாக வினாக்கள் அமைக்க. இங்க தொடர்கள் இருக்கு. அந்த தொடரை எழுதி அதுக்கு பொருத்தமான வினாவை நாம எடுத்து எழுதுறோம். முதல்ல மேரி ஆடினாள், அதுக்கு வினா மேரி என்ன செய்தாள். பாட்டி தும்மினார், பாட்டி என்ன செய்தார். ஈ பறந்தது, ஈ என்ன செய்தது? அடுத்து குழந்தை சிரித்தது, குழந்தை சிரித்தது, குழந்தை என்ன செய்தது? அடுத்த தொடர் வந்து புலி உருமியது, புலி உருமியது, புலி என்ன செய்தது? அடுத்த தொடர் பூனை தூங்கியது, பூனை என்ன செய்தது? அடுத்தது இரண்டாவது வந்து சொல்ல கேட்டு எழுதுக, டிக்டேஷன் வேர்ட்ஸ். பிளிரும், பனிமலர், நற்பண்பு, திருவள்ளுவர், பறவைகள், புதிர்கள், கொக்கரக்கோ. இதெல்லாம் சொல்ல கேட்டு பிழை இல்லாம எழுதுங்க. மொழியோடு விளையாடு. என்ன சத்தம் என்ற துணைப்பாட கதையில இடம்பெற்றுள்ள மரபு சொற்கள் எல்லாம் நம்ம இங்க எடுத்து எழுதுறோம். மரபு சொற்கள்: சிங்கம் முழங்கும், குயில் கூவும், குரங்கு அலப்பும், யானை பிளிரும், பூனை சீரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீறும், குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், கீரிப்பிள்ளை, வண்டு முரலும், காகம் கரையும், சேவல் கூவும். இது எல்லாமே இந்த கதையில வர மரபு சொற்கள். அடுத்தது சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குறோம். காஞ்சிபுரம் அப்படின்ற சொல்லுல இருந்து புதிய சொற்கள் கா, காஞ்சி, புரம், காசி, காரம், சிரம். இந்த மாதிரி நாமளே இங்க உருவாக்குறோம். புது கவிதை. புது கவிதையில வந்து இந்த முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தா புதை. அடுத்தது வந்து விதை, புவி, கவிதை, கதை, தை. அடுத்து நெல்லிக்கனி, நெல், கனி, நெல்லி, கல், களி. கற்குவியல், கல், குவி, கயல், வில், குவியல். அடுத்தது சொற்களை கொண்டு புதிய சொற்களை தொடர்களை உருவாக்குறோம். இங்க இருக்கிற சொற்களை வச்சுதான் நம்ம இந்த தொடரை உருவாக்குறோம். முதல்ல வந்து அகிலா பாடம் படித்தாள். அடுத்து இங்க வளவன் ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ வளவன் அகிலா வீட்டிற்கு சென்றான். நான் பள்ளிக்கு சென்றேன். அடுத்த தொடர் வந்து நான் பள்ளிக்கு சென்றேன். அகிலா பள்ளிக்கு சென்றால் நான் பாடம் படித்தேன். அடுத்தது இங்க அறிந்து கொள்வோம். அறிந்து கொள்ளும்ல இந்த மூணு சுழி நான் சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லணும்னா டன் நகரம். இது எங்கெல்லாம் வரும்னா அந்த டான்ற எழுத்துக்கு முன்னாடி இந்த மூணு சுழி நான்ற எழுத்து வரும். அதனால அதை நம்ம டன் நகரம்னு சொல்றோம். அடுத்து இந்த நா வந்து தன்னகரம். ஏன்னா தா பக்கத்துல தான் இது வரும். இந்து தாக்கு முன்னாடி தான் அதிகமா வரும். அப்போ இது வந்து தன்னகரம். அடுத்து இந்த ரெண்டு சுழினா இது வந்து ரன்னகரம். ராக்கு முன்னாடி தான் இந்த ரெண்டு சுழினா வரும். அதனால இதை வந்து ரன்னகரம் சொல்றோம். இப்போ இது வந்து டன்னகரம், இது தன்னகரம், இது வந்து ரன்னகரம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம பள்ளி நூலகத்துல இருந்து பாவேந்தர் பாரதிதாசன் பற்றிய புத்தகத்தை தேடி படிக்க சொல்றாங்க. படிச்சுட்டு அதனுடைய சில குறிப்புகள் எழுதணும். இதுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா அவனுடைய புத்தகத்தினுடைய பெயர்களை நான் எழுதியிருக்கேன். அதை பத்தின ஒரு சிறிய குறிப்பு. முதல்ல வந்து பிசிராந்தையார். பிசிராந்தையார்ன்றது ஒரு நாடகம். இதுக்கு வந்து அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது 1969. அடுத்து வந்து அழகின் சிரிப்பு. அழகின் சிரிப்புன்றது ஒரு கவிதை. இது வந்து இயற்கை குறித்த கவிதைகள் புத்தகம் இது. இருண்ட வீடு, இது வந்து ஒரு கல்வி அறிவு இல்லாத வீடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான கதை தான் இது இருண்ட வீடு. குடும்பம் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான சான்று அது. அடுத்தது வந்து பாண்டியன் பரிசு, இதுவும் ஒரு கதை.
பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அந்த பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கலாம். வயலூர் ஒரு அழகான சிற்றூர். அது மலையின் மீது அமைந்திருந்தது. இனிய காலை வேளை. அப்பொழுதுதான் மழை பெய்து கொண்டிருந்தது. அதனால் சாலையின் அங்கும் இங்குமாய் தண்ணீர் தேங்கி இருந்தது. மரங்களின் கிளைகளிலும் இலைகளிலும் நீர்த்திவளைகள் தெரிந்தன. பஞ்சு பொதிகள் போன்ற மேக கூட்டங்கள் வளைந்து நெளிந்து மிதந்தபடி சென்றன. பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளில் சிலுசிலுவென்று காற்று வீசியது. மரங்களும் செடிகளும் சூழ்ந்த அந்த இடத்தில் பசுங்கன்றுகள் ஓடியாடி கொண்டிருந்தன. இதுதான் அந்த பத்தி. இந்த பத்திலிருந்து என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல் வினா, பத்தியில் இடம்பெற்றுள்ள சிற்றூரின் பெயர். இந்த சிற்றூருடைய பெயர் வந்து வயலூர். அடுத்து, சாலையில் தண்ணீர் தேங்கி இருக்க காரணம். ஏன் தண்ணி தேங்கி இருந்ததுன்னா மழை பெய்ததால். மேக கூட்டங்கள் எவை போன்று இருந்தன? பஞ்சு பொதிகள் போன்று இருந்தன. பச்சை பசேல் என்று இருந்தவை எவை? அவை வந்து வயல்வெளிகள். வயல்வெளிகள் தான் பச்சை பசேல் என்று இருந்தன. காற்று எவ்வாறு வீசியது? காற்று வந்து சிலு சிலுவென்று வீசியது. மேற்கண்ட பத்திக்கு பொருத்தமான தலைப்பிடுக. நான் வந்து இனிய காலை வேலைன்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பொருத்தமாக தலைப்பு வருதோ நீங்கள் எழுதிக்கோங்க. நான் வந்து இனிய காலை வேலை அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.